Hi friends, welcome to Sri Raam Real Estate. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அமராவதி ஆற்றை ஒட்டிங்க ஜம்முன்னு ஒரு சூப்பர் 2.25 ஏக்கர் தோப்புங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லேண்டு பார்த்தா Karatholuvu area, அதாவது Udumalai to Dharapuram main ரோட்டில் Karatholuvu ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் இல்லைங்க, தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டு மொத்த ஏரியா பார்த்தா 2 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. ஃபுல்லாமே தென்னந்தோப்புங்க. 4 சைடுமே ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இது அமராவதி ஆற்றுலேருந்து ஒரு லேண்டு தள்ளி வருங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தாலே ஆறு தெரியுங்க. நல்லா சூப்பராக ஆத்தோட்டி ஒரு தோப்பு தேடுறவங்களுக்கு ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தா 4 சைடுமே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஒரு அட்டகாசமான ஃபார்ம் ஹவுஸுங்க. நம்ம பார்க்குற ஃபார்ம் ஹவுஸ் தானுங்க. நீச்சல் குளமாட்டம் ஒரு கிணறுங்க. தண்ணி எப்பவுமே மூயாதுங்க. ஒரு பவர் ரூமுங்க. ஒரு தொட்டி இருக்குதுங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் 5 HP free சர்வீஸோடு இந்த லேண்டு வந்துடுங்க. எப்பவுமே தண்ணி மூயாதுங்க. 10 மாதம் தண்ணி போகிற ஏரியாவில் அருமையான லேண்டுங்க. ஆத்தொட்டியே ஒரு லேண்டு வாங்கி செட்டில் ஆகணும், இல்லைனா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸோட விலைக்கு வந்துருக்குதுங்க இந்த லேண்டு. நம்மளுக்கு எந்த செலவும் கிடையாதுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு வச்சுருக்கிறாங்க. எப்போவுமே தண்ணி மூயாதுங்க. சுற்றியுமே நிறைய வீடு இருக்குதுங்க. அதனால் பாதுகாப்பான ஏரியாங்க. மெயின் ரோடுமே 1 கிலோமீட்டர் தானுங்க. இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணோம்னா அப்படியே டபுள் ஆகக்கூடிய இடங்க. இந்த லேண்டு மொத்தமாக 2 ஏக்கர் 30 சென்ட் சேர்ந்து 1.5 கோடி ரூபா விலை சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. லேண்ட் பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு வாங்க, உடனே பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிக்குங்க, கால் பண்ணிட்டு வாங்க.